அழைக்கிறேன்.
சார், குறிப்பிட்ட சாட்சி ஊரில் இல்லை என்று இரண்டு நாட்களுக்கு முன்பே பதிவாகி இருக்கிறது. எங்கிருக்கிறார் என்று தகவலே இல்லை.
I see.
நீதிபதி சார், கரெக்டா டைமுக்கு வந்துட்டேன்.
யார் மாதிரி?
நான் தான் அமைச்சர் ஆடியபாதம் பியூன் துரசாமிங்க. சாட்சி சொல்ல வந்திருக்கேன்.
Your honour, இந்த சாட்சியை ஏத்துக்க முடியாது. துரசாமிங்கிறது ஒரு ஆண், இங்க வந்திருக்கிறது ஒரு பெண்.
சார், நான் பொண்ணும் இல்ல கண்ணும் இங்க பாருங்க.
ஆல் ரைட், நீங்க சாட்சி சொல்லலாம்.
நீ எல்லாம் ஒரு மந்திரி, உன்னை நம்புனம் பாரு. நீயே பேயா முழிக்கிற, எங்களை எங்க காப்பாத்த போற?
கடவுள் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை.
மிஸ்டர் துரைசாமி, நீங்க ஏன் பொம்பளை வேஷத்துல வந்தீங்க?
நீதிபதி சார், நான் இந்த ஊர்ல இருக்கக்கூடாதுன்னு பம்பாய்க்கு ஏரோப்ளேன்ல டிக்கெட் எடுத்து கொடுத்து நேற்று ராத்திரி என்னை இந்த ஊரை விட்டே அனுப்பிச்சிட்டாங்க. சாதாரணமா அனுப்பல சார், செலவுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணத்தையும் கொடுத்து ஜாலியா இருக்க ஒரு அழகான பொண்ணையும் கூட சேர்த்து அனுப்பிச்சாங்க. அப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன், பெரிய மனுஷங்க காரியம் ஆகணும்னா என்ன வேணாலும் செய்வாங்கன்னு. அதாவது மாமா வேலை கூட.
Order order.
கூட்டிட்டு போன பொண்ணு ஒரு ஹோட்டல்ல விட்டுட்டு அடுத்த பிளேன்லயே நான் திரும்பி வந்துட்டேன் சார். நான் என் சொந்த வேஷத்துல வந்திருந்தா என் நிலைமை என்ன?
சரி, இந்த கேஸ பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் மந்திரி கிட்ட ரெண்டு வருஷமா வேலை பாக்குறேன் சார். என்கிட்ட எப்பவும் இது இருக்கும். என்னை பாக்குறவங்க எல்லாம் நான் சந்தோஷமா என்ஜாய் பண்ணிக்கிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கதா நினைப்பாங்க. ஆனா இந்த டேப் ரெக்கார்டர் பாட்டு கேட்கறதுக்கு இல்ல சார், அங்க நடக்கிற ஊழல் எல்லாம் டேப் பண்றதுக்கு. இந்த கேசட்டை மட்டும் இப்ப போட்டு கேளுங்க, ஏன்னா இது இந்த கேஸ் சம்பந்தப்பட்டது.
அந்த கேசட்டை கேட்டானுங்க, ஓட்டு போட்ட அத்தனை பேர் அருவாளை தூக்கிட்டு வர போறானுங்க. அதுக்குள்ள தலைமறைவாயிடும்.
அந்த கேசட் பத்திரம் போடுங்க.
தம்பி, கிராமத்துல எல்லாரும் சௌக்கியமா? நாயுடு நாய்க்கரு மலர் எல்லாம் சௌக்கியம் தானே?
ஐயா, அந்த மைனர் மாணிக்க என் தம்பி அநியாயமா கொன்னுட்டாயா.
தம்பி, நீ சொல்றது நியாயமா தான் இருக்கு. இந்த நேரத்துல என் நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாரு. அந்த லிங்கம்பாளையத்துல ஐம்பதாயிரம் ஓட்டு, அந்த ஐம்பதாயிரம் ஓட்டும் மைனர் மாணிக்கம் கையில இருக்கு. அவங்க தயவுலதான் நான் பதவியில இருக்கிறத. நான் அவங்கள பகைச்சிக்கலாமா? நன்றியோட நடந்தோம்ல.
ஐயா, என் தம்பி உயிரே போச்சு. இது என் மான பிரச்சனையா?
தம்பி, என் டைப்பே தனி. செத்து போன ஒரு ஓட்டுக்காக உயிரோட இருக்கிற ஐம்பதாயிரம் ஓட்டை நான் இழக்கலாமா? இது நியாயமா தர்மமா?
போதும், நிறுத்துங்க.
நீ
சார், நான் பேச வேண்டியதெல்லாம் என் டேப் பேசிருச்சு. இந்நேரம் அந்த அமைச்சர் எப்படிப்பட்டவர் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இந்தாங்க சார் அவங்க கொடுத்த லஞ்ச பணம். நான் வரேன் சார்.
அடுத்தபடியா இன்ஸ்பெக்டர் சந்திரசேகர் அவர்களை சாட்சியா விசாரிக்கும்படி கேட்டுக்கிறேன்.
கடவுள் சாட்சியாக நான் சொல்லுவதெல்லாம் சுத்தமான முழு பொய், பொய்யை தவிர வேறொன்றும் இல்லை.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சார். கடவுள் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேற ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லணும்.
சார், நான் இங்க சொல்ல போறது என்னமோ பொய். அப்படி இருக்கும்போது கீதை மேல கையை வச்சு பொய் சொல்ல சொல்றீங்களா?
இன்ஸ்பெக்டர், நீதிமன்றத்துல வந்து கூண்டுல ஏறிட்டா உண்மையை தவிர வேற எதுவும் பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா?
நல்லா தெரியும் சார். ஆனா இப்ப நான் இங்க உண்மையை சொல்லிட்டா ஒரு அழகான அஞ்சு வயசு குழந்தையுடைய உயிர் போயிடுமே. அந்த குழந்தையுடைய உயிருக்கு நீங்க உத்தரவாதம் கொடுக்கறதா இருந்தா இங்க தைரியமா உண்மையை சொல்லிடுறேன்.
கொஞ்சம் புரியும்படியா சொல்லுங்க
சார். இன்னைக்கு நான் இங்க சொல்ல போற சாட்சி நியாயத்துக்கு சாதகமா இருக்க கூடாதுன்றதுக்காக நேற்று ராத்திரி சில குண்டர்கள் என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு என் ஒய்ஃப் கிட்ட டியூஷன் படிச்சுட்டு இருந்த ஒரு குழந்தைய என் குழந்தைய நினைச்சு தூக்கிட்டு போயிட்டாங்க. உண்மை என்னன்னா அந்த குழந்தை என் குழந்தை இல்ல சார், எங்க தொகுதி கவர்ச்சி எம்எல்ஏ கண்ணபிரானுடைய குழந்தை.
அட பாவி, அவன் குழந்தைய தூக்கிட்டு வச்சுனா நீ என் குழந்தைய தூக்கிட்டு வந்திய ஒண்ணு.
சொல்லுங்க சார், அந்த எம்எல்ஏ குழந்தை என்ன ஆனாலும் பரவாயில்ல உண்மையை சொல்லிட்டுமா?
யோ போயா, அந்த ரவுடி பசங்க என் குழந்தை ஏதாவது பண்ண போறாங்க, முதல்ல போயா.
அப்பா, அந்த குழந்தை உயிருக்கு எந்த ஆபத்து இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு சார். இப்ப உண்மையை சொல்லிடுறேன் சார். போன ஜூலை மாசம் மூணாம் தேதி இந்த விஜயகுமார் தான் தம்பியோட பணத்தை சுமந்துக்கிட்டு கண்ணீரும் கம்பளையுமா என் ஸ்டேஷனுக்கு வந்து என்கிட்ட தான் ரிப்போர்ட் கொடுத்தார். நான் தான் அந்த கேஸை புக் பண்ணேன். அப்ப திடீர்னு டிஎஸ்பி சார் சத்யநாதன் என் ஸ்டேஷனுக்கு வந்து அந்த ஃபைலை என்கிட்ட கொடுத்துரு, அந்த கேஸை நான் கவனிச்சுக்கிறேன்னு சொன்னார். சார், என் ஸ்டேஷனுக்கு வந்த கேஸை நான் தான் டீல் பண்ணணும் அப்படின்னு தெரியாத்தனமா சொல்லிட்டேன். அவ்வளவுதான். அடுத்த நாள் காலையில எனக்கு டிரான்ஸ்பர் ஆர்டர். இங்க இருந்து கீழக்கரை தூக்கி அடிச்சுட்டாங்க சார். மரியாதையா அந்த ஃபைலை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் கீழக்கரையில போய் விழுந்துட்டேன் சார். விழுகிறதுக்கு முன்னாடி எதுக்கும் பிரயோஜனப்படுமேன்னு சொல்லி அந்த எஃப்ஐஆர் போட்டோ காப்பி எடுத்தேன் சார். அதான் இது. இத பாத்தீங்கன்னா அந்த டிஎஸ்பியோட வண்டவாளம் புரிஞ்சு போகும். போலீஸ் டிபார்ட்மெண்ட் காவல்னு பேர் வச்சிருக்காங்க. ரொம்ப புனிதமான பேர் சார். மக்கள்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க நாங்க உங்களை காப்பாத்துறதா. ஆனா நாங்க அதை செய்யறோமா சார்? எங்களை செய்ய விடுறாங்களா? இல்ல சார். சார், இந்த கோர்ட்டை நான் கேட்டுக்கிறேன், சட்ட ஒழுங்கு காப்பாற்ற வேண்டியவங்க அதுல இருந்து தவறும் போது இந்த நீதிமன்றம் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் சார். இப்படிப்பட்ட அழுக்கு மூட்டைகள் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற வரைக்கும் எங்களை மாதிரி நியாயமான போலீஸ்காரங்களுக்கு காவல் இல்ல, எங்களை நம்பி இருக்கிற மக்களுக்கு காவல் இல்ல. நீதிபதி சார், எனக்கு தெரிஞ்ச உண்மையெல்லாம் உங்க முன்னாடி கொட்டிட்டேன். எனக்கு நல்லா தெரியும் நாளை காலையில் நான் உயிரோட இருக்க போறதில்லை. இந்த உண்மையெல்லாம் சொன்னதுக்காக இந்த பாவிங்க என்ன அடிச்சே கொண்டுடுவாங்க. அதுக்காக நான் பயப்படல சார். பயந்திருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன் சார். இன்னைக்கு காலையில ஒரு அழகான வெள்ளை புடவை எடுத்து பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு தான் சார் நான் கோர்ட்டுக்கே வந்தேன். சாகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல காரியத்தை செஞ்சுட்டு சாவமே. வணக்கம் சார்.
கீழே வேலை செஞ்ச சப் இன்ஸ்பெக்டர் உன்னை எதிர்த்து சாட்சி சொல்ல வந்துட்டான் பாரு.
சப் இன்ஸ்பெக்டர் இல்லப்பா, என்கிட்ட சட்டி கழுவுறானே அவங்க கூட அப்படிதான் சாட்சி சொல்லுவாங்க. என் நேரம் அப்படி.
நீதிபதி சார், நான் கூட்டிட்டு வந்த நாலு பேர்ல மூணு பேர் எப்படிப்பட்ட பயங்கரவாதிகள்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கடைசியா என் தம்பியை நான் கொலை செய்யலைங்கிறதும் அந்த கொலைகாரன் யாருங்கிறத நிரூபிக்க வேண்டிய நிலைமையில நான் இருக்கிறேன். அந்த கொலையை கண்ணால பார்த்த ஒரே ஒரு சாட்சி எங்க ஊர்ல இருக்கிற பட்டாளத்தான் ராஜலிங்கம் அவர்களை விசாரிக்கும்படி கேட்டுக்கிறேன்.
நீதிபதி அவர்களே, பிறப்பு இறப்பு பதிவேட்டின்படி இவருடைய சாட்சி ராஜலிங்கம் அவர்கள் இறந்து விட்டார்.
என்னது, சாட்சி ராஜலிங்கம் இறந்துட்டாரா?
நான் கொலைகாரன் தானே?
நோ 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 விஜய், நீ கொலைகாரன் இல்ல. உண்மை ஒருபோதும் சாகாது. அதனாலதான் நான் உயிரோட இருக்கேன்.
ஐயோ, எலெக்ஷன் டயத்துல தான் செத்தவன் ஓட்டுக்கு உயிர் வரும். இங்க என்னடா செத்தவன் கோர்ட்டுக்கே வந்துட்டானே.
Your Honour, this is my identity card.
உடனடியாக அவரை ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் செல்லுங்கள். வாக்குமூலத்தை அங்கே போய் பதிவு செய்து கொள்ளலாம்.
வேண்டாம் சார், வேண்டாம் வேண்டாம். அறைக்குள்ள நான் வாக்குமூலம் கொடுக்க விரும்பல. அம்பலத்தை உண்மையை சொல்லத்தான் நான் விரும்புறேன். நீதிபதி அவர்களே, சிகிச்சை டாக்டர் நேரத்தை விருந்திக்காதீங்க. சில உண்மைகளை சில நொடி பொழுதுல சொல்லலைன்னா பொய் முந்திக்கிட்டு அது உண்மையாயிடும். அப்படி ஒரு நிலைமையை உண்டாக்கிடாதீங்க. பிளீஸ், என் சாட்சியத்தை உடனடியா எடுத்துக்கங்க.
Get the doctor immediately. சாட்சி விரும்பினால் உட்கார்ந்து கொண்டே சாட்சியம் கூறலாம்.
மன்னிக்கணும், நீதிக்கு முன்ன அநியாயமெல்லாம் தலை நிமிர்ந்து நிற்கும் போது நியாயம் தள்ளாடி உட்காரக்கூடாது சார்.
உங்கள் வாக்குமூலத்தை நீங்கள் கூறலாம்.
சார், இந்த விஜயகுமாருடைய தம்பிய, அந்த தங்கத்தை, இந்த மைனர் மாணிக்கம் இவருக்கெல்லாம் வெட்டி சாட்சியதையும் என் கண்ணால பார்த்தேன். My God! அதுக்கப்புறமா வந்தாரு அந்த Satya Keerthi, district superintendent of police mister Sathyanathan. விசாரணைங்கிற பேரால என்ன வேஷம்! போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவமான சின்னம், காக்கி சட்டைக்கு நீங்காத கரை. கொலை செய்யறவனை விட அந்த கொலைகாரனை எவன் காப்பாத்த நினைக்கிறானோ அவனைத்தான் நான் பெரிய குற்றவாளியா நினைக்கிறேன். அதுக்காக அந்த டிஎஸ்பி ஆடின நாடகம் இருக்கே, அடாடாடாடா. ஆனா அதை என்கிட்ட பலிக்கல. அவர் கையெழுத்து போட்டு கொடுத்த என் ஸ்டேட்மெண்டோட காப்பி இதோ. நான் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல கையெழுத்தும் போட்டு கொடுத்தாரு. மைனர் கூட்டத்துக்கு கண்ணையும் காமிச்சாரு. மைனர் நெருப்ப அள்ளி என் குடிசை மேல கொட்டினாரு. கொழுந்து விட்டு எரிஞ்ச தீயில நான் சாம்பலாயிட்டேன்னு நினைச்சானுங்க பாவிங்க. நான் தப்பிச்சேன். இன்னைக்கு காலையில விஜயோட நிலவை எறிஞ்சு உதவி செய்யணுங்கிறதுக்காக சந்தோஷமா புறப்பட்டேன். ஆனா என்னை இங்க வரவிடாம மறுபடியும் எதிரிங்க தாக்கினாங்க.
மறுபடியும் உங்க உயிருக்கு ஆபத்தா?
நீதிபதி அவர்களே, நெருப்புலயே குளிச்சு எதிர்நீச்சல் அடிச்சு வந்தவன் நான். என்னையா இவங்களால நிறுத்த முடியும்? அன்னைக்கு நாட்டை காப்பாத்துறதுக்காக என் காலை இழந்தேன். இன்னைக்கு உண்மையை காப்பாத்துறதுக்காக என் உயிரையே இழக்க தயாரா இருக்கேன். வந்த எதிரிங்களை தூக்கி பந்தாடிட்டு உண்மையை சொல்றதுக்காக நான் இங்க ஓடி வந்திருக்கிறேன். சார், விஜய் நிரபராதி, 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 இதுதான் உண்மை. ஜெய் ஹிந்த்.
வழக்கு நாளை ஒத்தி வைக்கப்படுகிறது. என்னுடைய இத்தனை வருஷ சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு வழக்கை இப்பதான் நான் சந்திக்கிறேன். என் தாயை கொலை செய்துட்டான் எனக்கு நீதி கிடைக்கல, என் தங்கச்சியை கெடுத்துட்டான் எனக்கு நீதி கிடைக்கல, அதனால சட்டத்தை நானே கையில எடுத்துக்கிட்டு அவங்களெல்லாம் பழி வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த நீதிமன்றத்துக்கு வர்றவங்களை தான் நான் பார்த்திருக்கிறேன் தவிர, தன் தாயையும் தம்பியையும் கொலை செய்தவங்களையும் அதுக்கு உடந்தையா இருந்தவங்களையும் கோர்ட்ல கொண்டு வந்து நிறுத்தி இப்ப இவங்களுக்கு நீதி வழங்குறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்கிற முதல் மனிதனை இப்பதான் நான் சந்திக்கிறேன். இந்த மனிதாபிமானத்தை நான் பாராட்டலன்னா நான் மனுஷத்தன்மை இல்லாதவன் ஆயிடுவேன். ஆகவே மிஸ்டர் விஜயகுமார், ஜெயில இருந்து தப்பிச்ச குத்தத்தை நீங்க செஞ்சிருந்தாலும் அதனால நாலு சமூக விரோதிகளை பிடிச்சு கொண்டு வந்து இந்த கோர்ட்ல நிறுத்துறதுக்கு நீங்க காரணமா இருந்ததுனால உங்களை மன்னித்து விடுதலை செய்து தீர்ப்பு கூறுகிறேன். நீங்க நாலு பேரும் உங்க மேல சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
நாங்க எந்த பதிலும் சொல்றதா இல்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க தான் எங்களுக்கு பதில் சொல்ல போறீங்க.
இத ஐயாட்ட கொடுத்துருங்க. இந்தாங்க சார்.
உங்க குடும்பத்தை காப்பாத்தணும்னா எங்களை விடுதலை செய்துதான் ஆகணும். ஓ, இன்னைக்கு உங்களுக்கு வெட்டிங் டே இல்ல? Many happy return.
தாத்தா, வரும்போது எனக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வரணும், இல்லைன்னா உனக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவேன்.
ஐயோ, நான் கட்டாயம் வாங்கிட்டு வரேம்மா.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
தாத்தா, வரும்போது எனக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வரணும்.
என்ன சார் தடுமாறுறீங்க? இந்த நீதிமன்றங்கள்லாம் ஆடுற மாதிரி இருக்கா? எங்கெங்கயோ முயற்சி பண்ணி கடைசியில உங்க முடியிலே கை வச்சுட்டாங்களே, இந்த நீதி தேவதைக்கே சவால் விட்டாங்களே. இப்ப என்ன சார் செய்ய போறீங்க?
மிஸ்டர் விஜயகுமார், இந்த நாலு சமூக விரோதிகளே, இந்த நாலு தேச துரோகிகளே கோர்ட்ல கொண்டு வந்து நிறுத்தி அடையாளம் காட்டி அவங்களுக்கு தண்டனை கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. கிராமத்திலிருந்து வந்திருக்கிற சாதாரண பிரஜையான உங்களுக்கே இந்த உணர்வு இருக்குமானா, நீதியை காக்க வேண்டிய நான் நீதிபதி ஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு தடுமாறிட்டேன்னா நீதி தேவதையே என்ன மன்னிக்க மாட்டா. ஒரு நல்ல காரியத்தை சாதிக்கணும்னா ஒரு பெரிய இழப்புக்கு தயாரா இருக்கணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சத்திய சோதனை. அந்த பேரிழப்புக்கு இப்ப நான் தயாராயிட்டேன். என் குடும்பமே அழிஞ்சாலும் சரி, இந்த நாலு தேச துரோகிகளுக்கு தூக்கு தண்டனையை விதிக்கிறேன்.